ஹாய் எலி ஃபேமிலிஸ், நாங்கள் தான் உங்களோட எல்லை கப்பல்ஸ் Laksharul. இன்னைக்கு நான் தனியாக வந்திருக்கிறத பார்த்தாலே உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். எஸ், இன்னைக்கு சூப்பரான ஒரு தரமான ப்ராங்க் தான் இது. நிறையா பேர் என்கிட்ட சொன்ன ஒரு ப்ராங்க். அந்த ப்ராங்க் தான் நான் இன்னைக்கு பண்ண போகிறேன். ஸோ இந்த ப்ராங்க் பண்ணுவேன்னு சொல்லி லெச்சுக்கு கொஞ்சம் கூட டவுட் வராத ஒரு ஒரு சூழ்நிலை தான் இது. அதனால என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நம்ம வந்து கீரமங்கலத்துக்கு எல்லா ஜாமானும் போய் ஷிஃப்ட் பண்ணி வச்சுட்டோம். நான் கீரமங்கலத்துக்கு வரலை, என்னோட ஜாமானை திருப்பி நீ எடுத்துட்டு வா அந்த மாதிரி சொல்லி நான் சண்டை போட போறேன். அந்த ஜாமானை திருப்பி இங்கே வரணும், இங்கே எடுத்துட்டு வந்துரு அப்படின்னு சொல்லி சண்டை போட போறேன். அவங்க எப்படி ஃபீல் பண்ண போறாங்க என்ன ஏதுன்னு தெரியல. ஸோ நம்ம இந்த வீடியோக்குள்ள ஃபுல்லாக போய் பாருங்க, அவங்க எப்படி ரியாக்ஷன் பண்றாங்கன்ட்டு நீங்க ஃபுல்லாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிருங்க. வீடியோக்குள்ள போகலாம். கேமரா வந்து நான் ட்ரெஸ்ஸிங் டேபிளில் வச்சுட்டேன். தம்பி ஸ்கூலுக்கு கூப்பிட போயிருக்காங்க, ஃபீஸ் கட்டிட்டு இப்போ இன்னைக்கு வந்துடுவாங்க, கொஞ்சம் லேட் ஆகும். ஓகேவா, நான் ஃபுல்லாக ரெடி பண்ணிட்டேன். உங்களுக்கு எல்லா வியூவுமே தெரியும். நான் வந்து அங்கே உட்காந்துக்கிறேன், அந்த சைடு உட்காந்துக்கிறேன். போய் வேணாம் பண்ணி.
வரலையா?
ம்
தம்பி ஸ்கூல்லேருந்து கூட்டு வந்துட்டேன், கீழே இருக்கான்.
ம் ம்
சாப்பிட்டான், சாப்பிட்டுட்டு விளாண்டுட்டு இருந்தான்.
ம்
ஆமாம், சரி கீழே போயிட்டு வரதுக்குள்ளே இந்தா. ஏ டேட் கரெக்டாக இருக்கான் பாருல.
ம்
இந்தா டேட் கரெக்டாக இருக்கான் பாரு. அதான் உட்காந்து ஃபோன் வருது. இரு, நம்ம ஃபேண்டை மாட்டிட்டோம். ட்ரௌசர் வெளில தானே இருந்துச்சு, இல்லையே எங்கே இருக்கும்? ஆண்டவா ஈஸ்வரா. என்னடி ஃபீஸை காட்டிட்டேங்கிற, எதுவுமே கேட்காம ஃபீஸை மட்டும் பார்த்துட்டு இருக்க. லூசாடி நீ. ஏன்டா என்ன
ம் என்னாச்சு என்ன?
ஃபீஸ் கட்டிட்டேங்கிற கண்டுக்காம இருக்க?
சரிடா, அந்த அந்த ட்ராயர்ல வை, ட்ராயர்ல வை,
எவ்வளோ கட்டினா ஏது கட்டினா எதுவுமே கேட் ஆ இரு, டவுசர் போட்டு வரேன். ம்
ட்ராயர்ல வை.
என்னடி மூணு இருக்க? இதில் வைக்கவா? இதில் வைக்கவா?
அதுல வை, அதுல வை.
ஃபஸ்ட்டில் வைக்கிறேன். அப்பா டயர்டாக இருக்கு. தலைவணி கூட அருளே, தலைவணி சொல்ல.
ம்
ஏன் ஒன்னதான் என்ன அமைதியா இருக்கா?
நான் சொன்னா எல்லாம் கேட்டுருவியா நீ அக்கா நிக்க?
நான் கேட்க மாட்டேன் தான். என்ன திருப்பி ஆரம்பிக்கிறியோ?
என்ன திருப்பி ஆரம்பிக்குது?
பைத்தியக்காரி.
என்ன பைத்தியக்காரி?
என்னடி முறைச்சிட்டு இருக்க? உனக்கு நான் தான் சொல்லிட்டேனே தெளிவா. இதுக்கு மேலே எத்தனை தடவை சொல்றது உன்கிட்ட?
என்ன தெளிவா சொல்லிட்டாங்க? என்ன தெளிவா சொல்லிட்ட? ம், எதுக்கு நான் உம்முன்னு இருக்கேன்?
எதுக்கு உனக்கு தெரியாதா? எனக்கு தெரியல
எதுக்கு சொல்லு சொல்லு
தெரியல.
சொல்லு. கத்தாத. எது கத்துற? நானும் கத்துவேன்.
நோண்டிட்டே இருந்தேன் நானே. கீழே போயிட்டு வந்தேன்னா இங்கே தலை வலி வை.
ஆமா, நான் நோண்டிக்கிட்டே இருக்கேன், புண்ணு வலிக்கு.
ஆமாம் ஆமாம், பெரிய பொண்ணு எங்களுக்கு வெட்டினதெல்லாம் கண்ணுக்கு தெரியாது.
ஆ, எரியுது கை.
ஒரு டேப் ரோல் கூட எடுத்து தர மாட்டா. இதெல்லாம் பேசுவேன்.
என்ன சொன்ன?
Tape roll, டேப் ரோலில் பேண்டேஜ் பொண்ணுக்கு.
என்ன டேப் ரோல்? என்ன பேண்டேஜ்?
ஏய் என்ன கேளு.
என்னோட திங்ஸ் எல்லாம் போய் திருப்பி எடுத்துட்டு வந்துருச்சு கீரமங்கலத்துல இருந்து.
உன்னோட திங்ஸா? எது உன்னோட திங்ஸு?
என்னோட கட்டில், சோஃபா, டைனிங் டேபிள்ஸ்.
ஏடே இதுக்கு தான் இப்போ நான் இங்கேருந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு அங்கே கொண்டு போய் வச்சேனாடே. ஏடே இப்படி பண்ணுற?
எனக்கு அதை நான் ரொம்ப மிஸ் பண்றேன் என்னோட திங்ஸ் எல்லாம்.
ஆமாம் ஆமாம், இருபத்தி நாலு மணி நேரம் திங்ஸோட கட்டி பிடிச்சேன்னா அப்புறம் இத்து போன இந்த இந்த எருமக்கடாவோட தானே இங்கே இருப்ப. இந்த கட்டில் தானே படுக்கிற. அந்த கட்டில் கலட்டி கிடந்த கட்டில்
அதான் இப்போ கலட்டி இந்த கட்டில் கலட்டாமே இருக்கே, சரி காணுமே, அதான் டேபிளோ
செருப்பு தெரியுமா? ஏ போய் ஏ வண்டி எடுத்துட்டு சொல்லி ஏற்றி அனுப்பிச்சாச்சு. இப்போ திருப்பி வர ஆரம்பிக்கிறது
எடுத்துட்டு வாமா பே திரும்ப.
முடியாது. ஏ எவ்வளோ செலவு போயிட்டு வந்து கட்டில் எதுக்கு?
கட்டில் மட்டுமாவது எடுத்துட்டு வா பே. இல்லை என் சோஃபா மட்டுமாவது போய் எடுத்துட்டு வந்துரு.
சோஃபாவா?
ஆமாம், அது இல்லாமல் என்னால் கீழே உட்கார முடியல.
அடிச்சு வச்சுக்க. கீழே சோஃபா இருக்குல்ல, அதில் உட்காருங்க.
என்னால் உட்கார முடியாதுமா, எடுத்துட்டு வா பே. நான் ஊரில் தான் பேசிட்டு பேசும்போது ஃபோன் நோண்டாத, எனக்கு எரிச்சல் வருது.
நான் தான் இப்போ எதுக்கு நீ தேவையில்லாம சலம்பிட்டு இருக்க?
நான் தேவையில்லாம ஏய் என்ன ஏன் ஃபோன் எதுக்கு எடுத்து நோண்டிட்டு இருக்க?
அதை சொல்ல. உன் ஃபோனை தான் கொண்டே போனேன் முதல்ல.
என் ஃபோனில் ஓஎல்எக்ஸ்லாம் நோண்டக்கூடாது, டென்ஷன் ஆகுது.
என் ஃபோனை சார்ஜர் இல்லை. என்ன இல்லை சொல்ல இல்லை.
சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் உன் இஷ்டம்.
என்னது என் இஷ்டம்?
நான் உன் இஷ்டம்
என்னது என் இஷ்டம்?
சொல்லிட்டேன், அப்புறம் உன்னோட விருப்பங்கள்.
என்ன சொன்ன நீ? இப்போ ஒன்றுமே சொல்லலையே.
இப்போ என்னோட திங்ஸ் எல்லாம் போய் திரும்பி எடுத்துட்டு வா போய்.
திரும்பி எடுத்து வைக்கிறதுக்கா நேற்று போயிட்டு நான் விடிய விடிய போயிட்டு வண்டி ஓட்டிட்டு திருப்பி முந்தா நேற்று.
நேற்று இல்லை லட்சு, விடிய விடியெல்லாம் ஒன்றும் வண்டி ஓட்டலை, பகலில் தான் வண்டி ஓட்டினேன்.
ஆமாம், திருப்பி விடிய திருப்பி நைட்டு பஸ்ஸில் தானே வந்தேன். எவ்வளோ கஷ்டம்.
பஸ்ஸில் தூங்கிட்டு தானே வந்த, விடிய விடிய பஸ் ஓட்டிட்டா வந்த நீ?
தூங்கிட்டு தான் வந்தேன். அவ்வளோ தூங்கிட்டு தான் வந்தேன். இருந்தாலும் ஒரு நாள் அலைச்சல் இல்லை.
அப்புறம் என்ன, உன்னை யார் அலைய சொன்னா?
அப்புறம் என்ன, நீ தானே ஏற்றிட்டு போன, அங்கே போய் வைடா அப்படி.
நான் தான் சொன்னேன், வா ஏற்றிட்டு போடா வைடா, நானும் வந்து இருக்கேன்னே.
ஆ இன்னும் எல்லாம் ஏ ஏன் அடுத்து இன்னும் ரெண்டு மூணு மாசத்துல உனக்கு பால் காய்ச்சிட்டி அடுத்த வருஷம். இன்னும் ரெண்டு மாசம் தான் இருக்கு அடுத்த வருஷத்துக்கு.
ரெண்டு மூணு மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுடா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் பால் காய்ச்சி.
அடுத்த வருஷத்துக்கு நான் அடுத்த வருஷத்துக்கு இல்லை ரெடி பண்ணிட்டு வெளியில போட்டுப்போம்.
அங்கே பழைய சோஃபாவை புது வீட்டுக்கு கொண்டு போக
போட்டிக்குள்ள போட்டுப்போம்.
இல்லை என்னோட திங்ஸ்லாம் எனக்கு வேணும், எனக்கு வேணும்.
வேணுமா?
ஃபோட்டோஸ்.
சரி போய் எடுத்துட்டு வா போ. என்னாலாம் போக முடியாது. இதுக்கப்புறம்
அதுக்கு தான் உன்னை கல்யாணம் பண்ணியிருக்கேன். நான் சொல்கிற பேச்சை கேட்க
எதுக்கு நீ கொண்டு போய் வைக்கவும், திருப்பி அங்கேருந்து கொண்டாந்து வைக்க, திருப்பி கொண்டு போய் ஏற்ற, இது எனக்கு வேலையா?
வேலை தான், சும்மா தானே இருக்காது, ஒரு வேலையாக பாரு, காசு தரேன்.
சும்மா இருக்க. ஆ காசு தர வாய் போயிட்டு வந்ததே எவ்வளோ செலவு தெரியுமா?
எவ்வளோ செலவுமா உனக்கு?
ஓடி உனக்கு என்னது கணக்கே இல்லை.
என்ன வண்டி வாடகை மிச்சம்?
வண்டியோட மிச்சம்தான்.
ஏதோ எங்கள் வண்டி இருந்ததுனால சரி அனுப்பிச்சு விடு.
உங்க வண்டியா? நம்ம வண்டி, நம்ம வண்டி அது.
எங்கள் வண்டிடா அது? எங்கள் வண்டி
சரிதான், நல்லா பேசுவார்ல.
அதனால மிச்சம்.
மிச்ச நாளும் டீசல் போட்டிருக்கேன், அவங்க அனுப்பிச்சிருக்காங்க. அதுவும் காசு தானடி, யாருக்கு கொடுத்தாலும் காசு தாண்டி அது. நான் இப்போ தான் டீசல் போட்டு வண்டியை நிப்பாட்டியிருக்கேன் அரை டேங்க்கு மேலே. இதுக்கு மேலே என்ன என்னத்தை எடுத்து டீசல் எடுத்து வந்துடவா?
சரி போய் எடுத்துட்டு வந்து போட்டுடா. திங்ஸு சோஃபா மட்டும் எடுத்துட்டு வந்துடுடா.
நீ என்னடி காமெடி பண்ணிட்டு இருக்க லூசு?
லட்சு காமெடி நான் எங்கே குட்டிமா பண்ணுறேன்?
இப்போ இங்கே இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் கயரெல்லாம் போட்டு நான் கஷ்டப்பட்டு ஏற்றி மேலேருந்து
சீரியஸாக தான் நான் பேசுகிறேன். கயர் போடுறது ஒரு கஷ்டமா சார்? ஒரு நிமிஷம், இரும்பு கடையில் தானே இவ்வளோ வருஷம் வேலை பார்த்தா, கயர் போட்டு கட்டினது இல்லையோ நீங்கள்?
இங்கே அதெல்லாம் கிடையாது. கேளு, மேலே மேமாடியிலேருந்து சோஃபாலாம் கீழே கொண்டு போய் எல்லாம் பேக் பண்ணி இங்கேருந்து தென்காசிலேருந்து
ஆ அதை விட இது ஈஸி தான். எப்போ இந்த வீட்டுக்கு வரும்போது அப்படிதாம்மா நீங்கள் பண்ணீங்க. மேமாடியில இருந்தாப்பா சாமான்லாம் ஏற்றணும்.
எந்த மேமாடியிலேருந்து சார்?
இப்போ புது வீடு கட்டினா உனக்கு அலைச்சல் இல்லையா? திரும்ப இந்த சாமான்லாம் எடுத்துட்டு தான் போனோம்.
புது வீடு, புது வீடு.
அப்போது மொத்தமாக நம்ம எடுத்துகிட்டு போயிடுவோம். எப்படி
ஆ அப்புறம் என்ன? அப்பதான் இந்த வாய் தான் சொல்லுது, எடுத்துகிட்டு போகிறது தான் சொல்கிறேன்.
அதை திரும்ப எடுத்துட்டு வந்துருடா. எடுத்துட்டு வந்து திரும்பி நம்ம போகும்போது எடுத்துட்டு போயிடுவோம்.
முடியாது, முடியாத இல்லை. சும்மா இரு, விளையாட்டு தானே பண்ணிட்டு சும்மா டென்ஷன் ஏற்றிட்டு இருக்காத மனுஷனை.
அப்போ நான் இனிமேல் கீரமங்கலத்துக்கு வரமாட்டேன்.
கீரமலை வர மாட்டேன். இப்போ யார் கீரமலை போகிறா வரத்துக்கு?
நான் வரவே மாட்டேன் இனிமே.
என்னடி இப்போ தேவையில்லாமல் சலம்பிக்கிட்டு இருக்க? இப்போ நல்லா தானே போயிட்டு இருந்துச்சு இத்தனை வருஷமா, அப்புறம் என்ன ஏன் வரமாட்ட?
நான் சிலம்பலை, நல்லா தான் இருக்கேன் நான். நான் வரமாட்டேன், கீரமங்கலத்துக்கே வரமாட்டேன். ஒரு சோஃபா எடுத்துட்டு வான்னு சொன்னா எடுத்துட்டு வர மாட்டேங்கிற.
சோபா புதுசே வாங்கிக்கோ விடு, அது வேணா பழசு புதுசே வாங்கிக்கோ விடு, சரியா?
எனக்கு புதுசு வேணாம், என்னோட பழைய இத்து போன சோஃபா தான் எனக்கு வேணும்.
உனக்கு இத்து போன சோபாலாம் இங்கே கிடையாது. புதுசு யாரு சும்மா இரு, நிம்மதியாக இருக்கும்போது எரிச்சல் ஏத்தாத அருளு. பாதிட்டு
உனக்கு சோஃபாவை தேடலையா லட்சு? அது எவ்வளோ வருஷம் நம்ம கூட வாழ்ந்தது.
அது பாட்டு கீழே உடஞ்சி நீ தானே உடைச்ச அதையும், அது பாட்டு தானே கிடக்கு.
சே,
அப்புறம் என்ன உட்காந்து உட்காந்து நீ தான் உட்காந்து இப்போ தானே சொன்னேன் நாங்கள் சோபா இல்லாமல் உட்கார முடியாது.
நான் எங்க உடைச்சேன்? யார் உட்காந்து உட்காந்து உடைச்சா? சே,
அப்போ உட்காந்து யார் உடைச்சது?
ஆமா நீதான்.
நானே இப்போ சோபா கேட்டேன்.
ஆமா நீ நைட்டு தூக்கத்துல என்கிட்ட கேட்டதுனால தான் நான் உன்கிட்ட கேட்கேன்.
நான் எங்கடி கேட்டேன்? தூக்கத்தை தள்ளுறா சோபாக்கு.
தூக்கத்துல நீ என்னதான் பண்ண?
தூக்கத்தில் வேற ஏதாவது பைக்காவது கேட்டிருப்பேன் தவிர காராவது கேட்டிருப்பேன் தவிர எக்காரத்தை கொண்டு
நீ தூக்கத்துல ரொம்ப நீ ரொம்ப கேவலமா கேட்ப.
எவ்வளோ என்னத்தான் கேட்க போறேன்? நீ ஏன் இப்போ சிலம்பிக்கிட்டு இருக்க அருள்?
நான் இனிமே கீரை நான் என் சோஃபா இங்க வரலன்னா நான் இனிமே கீரமங்கலத்துக்கு நான் வர மாட்டேன் மாட்டேன்.
இங்கே பாரு, நீ இதே சொல்லாத. கீரமலை வர சோபா காண்டி சரி எனக்காக வா, எனக்காக வரலாம்ல.
நான் வரல. ஆ? நீ யாரா? நீ எனக்கு நான் தான் உனக்கு வாழ்க்கை கொடுத்துருக்கேன், நீ எனக்கு வாழ்க்கை கொடுத்துருக்க.
நீ உனக்கு வாழ்க்கை கொடுத்து நல்லா எனக்கு எங்கடி நீ வாழ்க்கை கொடுத்த? நான் தாண்டி உன்னைய கல்யாணம் பண்ணேன். நல்லா தானே இருந்தோம்.
சார் இல்ல, நீங்க தான் ராஜபாளையத்துக்கு வந்து என்னைய தான் கல்யாணம் பண்ணீங்க. நான் கீரமங்கலத்துக்கு வந்து உங்களை கல்யாணம் பண்ணல.
கீரமலத்தில் வைக்க முடியாம தான் ராஜபாளையத்தில் வச்சது. உடனே அதை சொல்லாத, ஆவுனா இதையே சொல்லிக்கிட்டு இருக்காது.
எதுவா இருந்தாலும் சரி அப்படிதான் சொல்லுவேன், அப்படிதான் சொல்லுவேன்.
என்ன
வெண்ண
உனக்கு என்ன பிரச்சனை இப்போ? எதுக்கு தேவையில்லாமல் இப்போ போட்டு என்னை போட்டு குழப்புற?
எனக்கு சோஃபா வேணும். என்னோட சோஃபா, அதே சோஃபா, அதே மாடல்
சோஃபா சரி விடு, நான் கொரியர் போட சொல்கிறேன் விடு, தேவையில்லாமல் அலைய தேவையில்ல விடு.
உடஞ்சிரும். நீ தான் போய் எடுத்துட்டு வரணும்.
நான் எங்கள் அம்மா கொரியர்
உன் மஞ்சுளா வண்டியில எனக்கு வரணும் இங்க.
பூ மஞ்சளா வண்டிலாம் திருப்பி செலவு பண்ணி நல்லா கொண்டு வர முடியாது. ஏற்கனவே ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே செலவாயிருச்சு. திருப்பி என்னால் ஐயாயிரம் செலவு.
நான் தரேன், காசு தரேன்.
என்ன காசு நீ எங்கள் அப் எப்ப உங்கள் அப்பாட்ட காசு கேட்டாலும் காசு தருவார், எங்கள் அப்பாட்ட காசு கேட்டாலும் காசு தருவார்.
Where is my purse? Where is my A T M?
அந்த காசு வீணாக போகுது, அதை சொல்லுங்க. உங்கள் ஃபோனு தான் இந்த இருக்கு மேடம்,
உனக்கு வந்து என் மேல பாசமும் இல்லை, ஒண்ணுமே இல்லை.
இந்தாங்க உங்கள் ஃபோனு.
உனக்கு என் மேல பாசமே இல்லை.
பாஸ் என்ன கண்ணீரே வராமல் அழுகுற? ஏடே என்னடி பாசம்? நீ சோபா காண்டிலாம் இப்ப நான் என்ன பொருவா நான் நம்பவே மாட்டேன். நீ நான் இப்போ எது கொஞ்ச நேரம் என்ன வண்டி ஓடுது என்ன? அதுக்கு சோபா காண்டிலாம் நீ இவ்வளோ சீரியஸாக பேச வேண்டிய அவசியமே இல்லை. நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன்.
நான் சோஃபாக்காக மட்டும் பேசல,
ஆ பாத்திரம் கழுவுறதுக்கு பேசுறியா?
பாத்திரத்துக்காக. ஆமா, பாத்திரமும் இருக்குல்லங்க. எனக்கு பாத்திரமும் வேணும், எடுத்துட்டு வா.
எதுவுமே அங்கேருந்து இங்கே வராது. இல்லை எல்லாமே புது வீட்டுக்கு தான்.
அப்ப நீ அங்க இருந்து இங்க வந்தா எதுக்கு வந்தா? அங்கேயே இருக்க வேண்டியதானே நீ.
புது வீடு இன்னும் கட்டி முடிக்கலை. புது வீடு கட்டினப்புறம் நான் அங்கேயே தான் இருப்பேன்.
சரி, என்னோட ஜாமான்லாம் எங்க புது வீட்லயே வச்சிருக்க?
என் வீட்டில் தான் வச்சுருக்கேன்.
என் வீட்டுல வச்சிருக்கியா? ஓகே.
ஆ என் வீட்டில் தான் வச்சுருக்கேன். அப்புறம் உன் வீட்டில் வச்சுருக்கேன், என் வீட்டில் தான் வச்சுருக்கேன். பால் காய்ச்சி முடிச்சுன்னா அங்கேருந்து அங்கே கொண்டு போயிடுவேன். சரியா? அது ஏன் வேலை? நீ ஏன் அதை நீ பெரிய இது மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்க?
என்ன உன் வேலை?
எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வைக்கிறது என் வேலை, எடுத்து அடுக்கிறதெல்லாம் உன் வேலை.
என்னது உன் வேலை?
புது வீட்டில் ஞாபகம் வச்சுக்கோங்க.
சரி சரி,
அதுக்கு நீ அடிக்கிறது அப்படிலாம் சொல்லிடக்கூடாது, கடுப்பாயிருவேன்.
முடியாது, வைக்க முடியாது. கடுப்பாகு எங்க கடுப்பாவு பார்ப்போம்.
எடுத்து கொடுப்பேன், நீ எல்லாத்தையும் எடுத்து அழகாக அடுக்கி வீடை ஒழுங்காக கூட்டி பெருக்கி பத்திரமா பார்த்துக்கிற வேலை உன் வேலை.
நீ எங்க கடுப்பாவு பார்ப்போம். அப்பெல்லாம் பாத்துக்க முடியாது,
சரியா? நான் வேலைக்கு போகிறது என் வேலை.
பாத்துக்க. நான் நானும் வேலைக்கு போயிருவேன்.
நீ வேலை கிழிச்ச, நீ உன் வீட்டில் உள்ள வேலையை ஒழுங்கா பாரு.
அடுத்து கீரமங்கலம் போனதும் அடுத்து வந்து வேலைக்கு போறதான் என்னோட வேலை.
சரி வேலைக்கு போ.
சொந்தமா கடை திறக்க போறேன்.
சரி கடை தோற. அச்சோ இதை நூறு தடவை சொல்லிட்டேன்.
எங்க மாமனாருக்கு எதிர் எதிரில் எதிர்த்தாப்புல அருள்மொழி பழைய இரும்பு கடை வைக்க போறேன்.
நிறைய பேர் இங்கே ஓப்பன் பண்ணியிருக்காங்க, ஓப்பன் பண்ணிக்க.
ம் வச்சிருவேன். உங்களுக்கு போட்டி ஆயிரும்டா. நான் வீடியோ போடுவேன் டெய்லி. என் பையனை வச்சு வீடியோ.
என்ன பண்ண?
ஏங்க வாங்க நம்ம
ஆ சரி லூசு மாதிரி பேசாதீங்க, கடுப்பை கிளப்பிட்டு. வீட்டில் போய் வீட்டில் உள்ள ஜாமானை இங்கே ஏற்றிட்டு வா அங்கே ஏற்றிட்டு வான்னு ஒரு ஆள் இது தேவையில்லாமல் இப்போ எதுக்கு நீ இதை இப்போ இழுக்கிற? இப்போ என் மண்டைக்குள்ள இது மட்டும்தான் ஓடிட்டு இருக்கு. எதுக்குடா தேவையில்லாமல் இருக்கு?
ஓடட்டும். அதுக்கு அதுக்கு தான் லட்சியம் எனக்கு வேணும். அதான் வேணும். நீ டென்ஷன் ஆகணும் மண்டக்குள்ள நிம்மதி.
ஏ நிம்மதியே இருக்கக்கூடாது.
நீ சிரிச்சிட்டு இருக்க, நிம்மதியா இருக்கக்கூடாது. நீ எனக்கு நீ யோசிக்கணும் எல்லா அதை பத்தி யோசிக்கணும்.
இப்போ எதுக்கு நீ இப்போ எடுத்துட்டு சொல்கிற? நேற்று இப்போ எடுத்துட்டு போய் ஒரு நாள் கூட முழுசா இருபத்தி நாலு மணி நேரம் கூட ஆகலடி.
ஒரு நாள்ல இருபத்தி நாலு. ஏய் மாக்கா, நீ வந்து ரெண்டு நாளைக்கு மேல ஆச்சுடா.
ரெண்டு நாள் ஆயிடுச்சு, ஒரு வாரம் கூட ஆகலை. நீ அதுக்குள்ளே எப்படி இதை நீ சொல்லலாம்?
ஒரு வாரம் ஆயிடுச்சு.
அப்போ இந்த இந்த ஃபுல்லாக வருஷம் ஃபுல்லாக ஆ மாற்றி மாற்றி நீ வேணால் போயிட்டு போயிட்டு வா போ.
ஒரு வாரம் அங்க இருக்கட்டும், ஒரு வாரம் இங்க இருக்கட்டும். வந்து அப்படியே மாத்தி மாத்தி இருக்கட்டும் இடம்.
ஏன்னா எங்களை பக்கத்தில் இருக்கிற இந்த ஊரா பாவூர்சத்திரம் வாங்கினா போயிட்டு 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 இப்படி வர்றதுக்கு இல்லை ஐடி முக்கா போயிட்டு போயிட்டு வர்றதுக்கு முந்நூற்றம்பது கிலோமீட்டரில் இருக்குது.
ரசப்பாளையம்
அப்படியே நீங்கள் ரொம்ப ஏங்காத. ஒரு நாள் அந்த சோஃபா தொடச்சது இல்லை, கழுவுனது கிடையாது. உடனே சோஃபா இல்லாமல் உட்கார முடியாது, சோஃபா இல்லாமல் சாப்பிட முடியாது, சோஃபா இல்லாமல் இருக்குது.
எடுத்துட்டு போன மூஞ்சில எடுத்துட்டு போயிருக்கலாம்ல.
எதுக்கு ஊஞ்சல் இருந்தால் அது அங்கே எங்கே மாட்டுவேன்?
அங்க மாட்டி வச்சுக்கலாம். ஹால்ல மாட்டி உட்காந்துருந்தீங்கன்னா அப்படியா?
அது ஆல்ரெடி இங்கே இடைஞ்சலா இருக்குது. இப்போ கட்டிலெல்லாம் போய் போட்டு எதுக்கு இதே எடுத்துகிட்டு போய்ட்டு எனக்கு ஊஞ்சல் எனக்கு எனக்கா அவனை ஊஞ்சல் கொஞ்சம்
ஆ அதுக்கு தான் வச்சு கேட்டேன், அதுக்கு தான் சொன்னேன். இதை எடுத்துட்டு போயிடனா இதையும் கேட்டிருப்பேன்ல.
தலை வலிக்கு என்னை போட்டு கொல்லாத, என்னை படுக்க உன்னை கீழே போயிட்டு இருந்தேன் எனக்கு
படுறா, படு படு படு, கால் நீட்டி படு படு படுமா, நீ படு. தூக்கு நல்லா நிம்மதியா படுப்போம்.
அருள் எனக்கு தெரியாது.
வீடு கட்டு போனா உனக்கு என்ன?
நீ எதுக்கு தேவையில்லாம பண்ணியிருந்தேன்னா கடுப்பாயிரும் கடுப்பு.
லட்சி தலையில ஆ போடு.
என்னது ஆப்பிடு என்ன நான் தலையிலே அடிக்கிறேன்.
அம்மால பிள்ளைங்க தான் தலையில அடிப்பாங்க. ஆ போடு தலைக்கு.
நீ என்ன சின்ன பிள்ளை மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க? இதான் நீ உன்னோட சின்ன பிள்ளை தானே. சரி
இது குடிச்சு தானே எனக்கு கல்யாணமே பண்ண.
அடிச்சு சும்மா இரு.
கையில அடிக்க கூடாது, அப்பா இல்லாத பிள்ளை கையில அடிப்பாங்க. ஆ போடு, ஆ போடு, ஆ போடு.
என்ன அடி உனக்கு பிரச்சனை?
லெக்ஷன் எழுது, லெக்ஷன் எழுது, லெக்ஷ் லவ் you எழுது. ஏய் லெக்ஷன் வேற பாரதியின் பேர் எழுதிட்டு இருக்க.
போயிட்டு
லெக்ஷன் எழுது கையில,
தேவையில்லாத வேலை பார்க்காத கடுப்பாயிருவேன்.
லெக்ஷன் எழுது கை.
தேவையில்லாத வேலை பார்க்காத கடுப்பாயிருவேன்னு சொன்னேன். செவனின்னு கடை.
நீ ஒரு நிமிஷம் கோவப்படுறியா? டென்ஷனா இருக்காடி தங்கம்.
நீ தேவை எதுக்கு தேவையில்லாத பேசுற?
சரி இங்க வா, இங்க வா, ஒரு நிமிஷம் வா. நான் ஒன்னு ஒன்னே ஒன்று கடைசியா ஒன்னே ஒரு விஷயம்.
நான் வரல, என்னை விடுடி, தலை வலிக்குது. நான் காலை
நீ என்ன உண்மைக்கே லவ் பண்றேன்னா நீ வா, எந்திச்சு வா.
நான் உன்னை லவ்வே பண்ணலையே,
சரி உண்மைக்கே நீ என்ன வெறுக்கனா எந்திரிச்சு வா.
நான் உன்னை வெறுக்கவே இல்லையே,
நீ உண்மைக்கே என் புருஷனே இல்லைன்னா எந்திரிச்சு வா.
நான் உன் புருஷனே இல்லையே.
மகிதர்ஷன் மேல பாசம் வச்சிருக்கேன்னா எந்திரிச்சு வா.
மகிதேசன் மேலே பாசமே இல்லை. அவன் பாசம் எனக்கு இருக்கான்னு அவனுக்கு தெரியும்.
எந்திரிச்சு வான்னு நான் உன்னை உன்னை ஒரு விஷயம் சொல்லிட்டு இதோட நான் இந்த விஷயத்த புல் ஸ்டாப் வைக்க போறேன்.
முடியாது.
இந்த விஷயத்த புல் ஸ்டாப் வைக்கவா வேணாமா?
நீ புல் ஸ்டாப் நீ புல் ஸ்டாப் வைக்கணும், நீ ஒன்றும் இது பண்ண வேணாம். நீ போய் என் அசிங்கம் பேசுறதுனா கேவலமாக பேசியிருப்பான்.
இங்க வா, ஒரு நிமிஷம் வா, எந்தி வா.
போயிரு. ஜன்னல்லாம் திறந்துருக்காரு. தேவையில்லாத வேலை பார்க்காத, அப்படியே கேட்கும் பக்கத்து வீட்டில்.
அதுக்கு தான் பக்கத்துல வா, இங்க வா. இங்க வா, உனக்கு ஒண்ணு சொல்லணும்.
நீ நார்மலாக பேசு.
உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
எனக்கு தெரியும் ஒரு விஷயம், நீ ஒரு சனியை முடிச்சவன்னு தெரியும் எனக்கு.
என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா? என்ன அது நீதான்டா லூசு. இங்க வா, என்ன விஷயம் நடந்துச்சுன்னு உனக்கு தெரியுமா? இங்க வா, உனக்கு சொல்றேன்.
சொல்லு சொல்லு. ஏன் இங்கே இருந்தா சொல்றது?
நீ வந்தா என்ன? இங்க வந்தா என்ன உனக்கு?
அங்கே வர மாட்டேன்.
உனக்கு என்ன கேடு?
நீ வா, இங்கே வா. உனக்கு என்ன கேடு?
இங்க வா, நீ இங்க வா. நீ தான் வரணும்.
உனக்கு என்ன கேடு? நீ நான் வர முடியாது.
நீ தானே என்னை தேடி வருவ லவ் பண்ணும்போது.
ஏ சும்மா இரு, உயிரை போட்டு வாங்காது, கடுப்பை கிளப்பிக்கிட்டு தலைவலி.
இங்க வான்னு சொன்னா வா, இங்க வா, இங்க வா, எந்திரிச்சு வா. என்ன என்ன என்ன? ஆ ஆ
தையல் போட்டுருக்க. ஐயோ புண்ணை ஒன்று இத்தனை வெட்டின புண்ணுக்கு நீ போடுற ஆக்டிங் இருக்கு. ஐயோ ஒரு ரெண்டு ரூபா பேண்டேஜ் போச்சு வேஸ்டா. சை
ஆ எரியுது
போட்டு உயிரை எடுக்கிறது நம்மளை போட்டு மனுஷன்
லட்சி. இந்த கை சொரணையே இல்லடா,
சாவு. என்னைய போட்டு உயிரை வர்ற நீ எல்லாம் எதுக்கு இருந்துக்கிட்டு போய்? ஏய்
வலிக்கு. இந்த கையை கூட வச்சு குத்த.
தேவையில்லாத ஏதாவது சொல்லிடுறேன்.
நான் உன்னை இங்க வானம்ல லட்சி, எந்திரிச்சு வா லட்சி.
மண்டையே ஓடிட்டு இருக்கு. நீ நீ எதுக்கு இப்போ அதை சொன்ன?
ஒரே ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம் எந்திரிச்சு வான்னேன்.
வரமாட்டேன்னு எதுக்கு சொல்ற? நான் கேட்க கேள்விக்கு பதில் சொல்லு.
லட்சி ஒழுங்கு மரியாதை எந்திரிச்சு வரியா?
கீரமங்கலத்துக்கு எதுக்கு வர
நான் டென்ஷன், நான் விளையாட்டுக்கு தான் பேசினேன். இப்ப நீ ஓவரா பேசிட்டு இருக்க. இங்க வரியா இல்லையா? அதை தான் நான் கேட்டேன்.
நீ ஏன் நீ வ வரமாட்டேன்.
நீங்க வரியா இல்லையான்னு தான் நான் உன்னை கேட்டேன். வரணும், எந்தி எந்திரிச்சு வா, எந்திரிச்சு வா, நீ வா.
முடியாது முடியாது. என்ன நீ கத்தி பேசுனா நொட்டுவேன்.
ஆமா பயப்படுவ.
நீ பெரிய இத
நான் விளையாட்டுக்கு தான் இவ்வளோ நேரம் பேசினேன். இதுக்கப்புறம் நான் சீரியஸா பேச ஆரம்பிச்சிருவேன்.
நீ சீரியஸா பேசு பாப்பா, எப்படி பேசுற முடியாது.
இங்க வா, எந்திரிச்சு வா. இவ்வளோ நேரம் நான் வீடியோக்காக பேசினேன். இதுக்கப்புறம் நான் வீடியோக்காக நான் பேச மாட்டேன்.
வீடியோ காணி வீடியோ செல்லெல்லாம் இங்க இருக்கு. வீடியோ காணி எடுத்து பேசு.
நான் வீடியோக்காக தான் பேசினேன். இப்போ இதுக்கப்புறம் நான் வீடியோக்காக பேச மாட்டேன். நீ வா.
நீ ஒண்ணு நீங்க வீடியோ காணி உனக்கு கிளிக்கணும், நீங்க பேசுங்க பாப்போம்.
நீ இங்க வந்தாதான் நான் பேசுவேன்.
நீங்க பேசுங்க பாப்போன்னே.
நீ வா.
உனக்கு அவ்வளவுதான் மரியாதை.
அவ்வளவுதான் உனக்கு.
இதுக்கு மாதிரி இதுக்கு மேல உனக்கு அவ்வளவுதான். வீடியோ காண்டி பேசுறேன், மக்கா பேசுறேன்.
உனக்கு அவ்வளோ. ஆமா, வீடியோ அந்த இருக்கு. அந்த வீடியோக்காக தான் நான் பேசுறேன். இங்க வா. அதுக்குதான் உன்னை கேமரா பக்கத்துல வா, கேமரா பக்கத்துல வா, உன்னை அந்த அந்த இதுக்கு தான் கூப்பிடுறேன். ப- படுத்துப்பா. அ- அம்மா, அப்பா, ஒரு வேற யார் யாரெல்லாம் இருக்கா உனக்கு?
சே போடி.
அண்ணன், அம்மா, தங்கை, தர்ஷன்.
அது தலை வலிக்கிறதுல உயிர் எடுக்காத. ஏற்கனவே காலையில சொல்றேன்,
சரி, ஒரு நிமிஷம். இது இது வந்து அவ்வளோ பெரிய மேட்டர் இல்லை. இதுக்கு இவ்வளோ டென்ஷன் ஆகணும் அவசியமே இல்லை.
நீ தலை வலிக்குது.
ஏன் உனக்கு இவ்வளோ டென்ஷன் ஆகுதுன்னா முப்பதை தொட போற, அதனாலதான் உனக்கு இவ்வளோ டென்ஷன் ஆகுது.
முப்பது எங்க தொட போறேன்?
அங்கிள்ஸ் நீ அங்கிள்ஸை நோக்கி பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்க.
செருப்பு
அடுத்த பிப்ரவரி இருபத்தஞ்சு வந்து உனக்கு இருபத்தெட்டு வயசு ஆக போகுது. அதனாலதான் உனக்கு இவ்வளோ டென்ஷன் ஆகுது லட்சுமா.
என்ன இரு வரேன். என்னை யாராவது பார்த்து
அட ஒரு பார்த்தாங்களோ இது அதெல்லாம் மேட்டர் இல்லை.
இருபத்தெட்டு வயசு பையன் மாதிரியா இருக்கேன் நான். வாயை மூடு, வாயை மூடு.
Shut up man, shut up பண்ண. பார்த்தா தெரியாது, பட் பக்கத்துல ஜூமிங்ல பார்த்தா உன் மூக்கு கோணல் வச்சு கண்டுபிடிச்சிருவாங்க.
ஜூ ஜூ
உங்க உனக்கெல்லாம் வயசே ஆகாதா லட்சு?
இது எங்க குடும்பத்துல எல்லாருக்கும் வயசு ஆகாத.
உனக்கு வயசே ஆகாதா?
நான் யங் பாய்.
எப்படி நாற்பது வயசே இப்படி மெயின்டைன் பண்ணி?
நீ போய் செல்ல எடு போ.
என் தங்கம், நான் சும்மா பிராங்க் தான் பண்ணேன் லட்சு.
நீ செல்ல எடு. சரி, நீ செல்ல எடு போ. எனக்கு தலை வலிக்கு, நான் படுக்கிறேன்.
ஸோ ஓகேவா, நான் இங்க இருந்துட்டே வீடியோ முடிச்சுக்கிறேன். ஏன்னா எந்திரிச்சு வர முடியாது. இப்போ லட்சு தான் எந்திரிச்சு வந்து ஃபோன் எடுப்பாங்க.
என்னால முடியாது, கேவலம் போய் போ.
ஏய் ஃபேன் ஆஃப் பண்ண லட்சு, கேட்காது. ஃபேன் போடுறவன் நானே, ஃபேன் போடுறவன் நானே அமைதியா இருக்கேன்.
எனக்கு தலை வலிக்கிறது.
லட்சு வீடியோ எடுக்கிறோம், அமைதியா தலைவலிக்குன்னா என்ன பேசக்கூடாது. இதுதாங்க நம்மளோட பிராங்க். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. சும்மா எப்படியோ பண்ணணும்னு நினைச்சு பண்ணேன்.
நீ நல்லா பண்ற.
நீ பிராங்க் நினைச்ச, பிராங்க் நினைக்கலையா?
உன் மனசுல இருக்க நீ சொல்ற பாத்தியா?
பிராங்க் நினைச்சா இல்லைன்னு நினைச்சியா?
நீ நார்மலா எப்போதும் பேசுற மாதிரி நீ என்னை திட்டுற, என்னை கேட்கிற, சண்டை இழுக்கிற.
ஓகேவா? கரெக்டா இருந்துச்சா?
ஆனா நீ நல்லா விவரமானவ தாண்டி. ஆனா அப்படி இருந்தாலும் உன் மனசுக்குள்ள இருக்கிறத சொல்ற.
ஏன்
நீ என்ன என்ன என்னென்னலாம் சொல்ற, எல்லாத்தையும் கொட்டி தீர்க்கிற என்னைய.
என்ன சொன்னேன்? என்ன சொன்னேன்? உன்னை என்ன சொன்னேன் சொல்லு? என்ன சொன்னேன் சொல்லு?
என்ன திட்டுறிய? இந்த லாஸ்டா கூட பாரு, என் வயசெல்லாம் சொல்லி என்னை திட்டுறியா?
என்ன திட்டினேன்?
அப்ப இந்த இந்த எண்ணத்துல தானே இருக்க.
ஏன்னா அன்னைக்கு பைக்ல வந்து வெளில போகும்போது நாங்க அதை சொல்லி பேசிட்டு இருந்தோம், அதனாலதான். சோ இதுதான்.
நீ மூக்க கூட சொல்ற.
நீ தான் என்னைய சொன்ன சனியங்க, என்ன லவ் பண்ணவே இல்லைங்கிற.
நீ
அதெல்லாம் வீடியோ முடிச்சுட்டு அதோட சண்டைகள் தொடரும்.
நீ நீ பேசு.
வாழ்க்கையில சண்டைகள் இப்ப தொடர போது அடிகள் வாங்க போகிறார் லக்ஷ்மணன்.
நீ நீ பண்ணதுக்கே நான் சொன்னேன்.
அத்தை பாத்துக்கோங்க உங்க பையல அடி வாங்கினதுக்கு அப்புறம் மூஞ்சி இப்படி இருக்காது, பாத்துக்கோங்க.
நீ பண்ணதுக்கு தான் நான் பேசுறேன். நீ பேசுனதுக்கு.
ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு சொல்லுங்க. மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. சவுண்ட் கேட்டுச்சா என்னன்னு தெரியல. அடுத்த வாட்டி ஒரு மைக் வருது நமக்கு. மைக் வந்து வந்து பிராங்க் எல்லாமே பிராங்க் எல்லாம் சூப்பரா பண்ணலாம் நம்ம.
அது கிழிச்சு மைக் ஒண்ணு. நான் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். பாய் பாய்.
அடுத்த ஒரு சூப்பரான ஒரு வீடியோ அண்ட் பிராங்க்ல சந்திக்கலாம். பாய்.